எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 67 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டன்ட் டாபிக்ங்க. ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு ஆன்லைனில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். MRP ரேட்டை விட கூடுதலாக வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து அதை விற்றுருக்காங்க. இது மூலயமா வந்து ஃபோன் பண்ணி கஸ்டமர் கேர் கேட்கும்போது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த செல் பண்ணவங்களுக்கும் கஸ்டமருக்கும் தாங்க சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து தெலுங்கானாவில் ஒரு ஒரு விஷயம் நடந்தது உங்களுக்கு தெரியுமான்னு சொல்கிறாங்க. தெலுங்கானாவில் ஒரு ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா MRP ரேட்டை விட அதிகமாக விற்றுருக்காங்க ஃப்ளிப்கார்ட்டில். அது மூலயமா கன்சூமர் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபைல் பண்ணி பெனால்ட்டி கட்டியிருக்காங்க 50,000. என்ன பண்ணுறது? நாம் MRP ரேட்டை விட அதிகமாக விற்றோன்னா நமக்கு ரைட்ஸ் இருக்குது கேள்வி கேட்குறதுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா கன்சூமர் ப்ரொடக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்லலாம், கன்சூமர் கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணலாம் கேஸை. உடனே வந்து பெனால்ட்டி போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. ஃப்ளிப்கார்ட் வந்து 50,000 ரூபா பெனால்ட்டி போட்டு கொடுத்துருக்காங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம். பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருங்க. MRP ரேட்டு எவ்வளோன்னு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ ஆன்லைனில் நீங்கள் வந்து பே பண்ணுறீங்கன்றதை ரெண்டையும் வெரிஃபை பண்ணுங்கள். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். விழிப்புணர்வோடு இருக்கணும். உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும் தான் இந்த video வை share பண்ணுறேன். இது உண்மையாக நடந்த சம்பவம். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.